3 நாளைக்கு முன்னாடி பழைய இரும்பு கடைக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஏதாவது திங்ஸ் எடுத்து நம்மளால் சரி பண்ண முடியுமான்னு பார்க்கறதுக்காக நேராக டார்ச் லைட்னா கொஞ்சம் கண்ணில் தட்டுப்பட்டுச்சிங்க. அதை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்படி பார்க்கும்போது ஒரு ப்ளூடூத் கிளாஸ் ஒன்று பார்த்தேங்க. இது ஆல்ரெடி நம்ம சர்வீஸ் வந்து பார்த்தாச்சு. அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டேக் பண்ணி விட்றேன், கண்டிப்பாக பாருங்கள். அப்படியே வந்து சுற்றி வந்து தேடி வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அண்ட் யாரும் வந்து இன்னொரு டார்ச் லைட்டும் கண்ணில் தட்டுப்பட்டுச்சு. இது வந்து கொஞ்சம் புதுசாகவே தெரிஞ்சிங்க. அதை சர்வீஸ் பார்க்கலான்னு வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை தான் வந்து சார்ஜ் வந்து போட்டு பார்த்தேன். ஆனால் லைட்டாக வந்து பிளிங்க் ஆன மாதிரி இருந்துச்சு. அடுத்து வந்து சுத்தமாக லைட்டே எரியல. இதை கலட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டார்ச் லைட்டில் மோஸ்ட்லி பேட்டரி தான் வந்து கம்ப்ளைண்ட் வரும். சரின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து கலட்டி உள்ளக்க வந்து பார்க்கும் போல தெரிஞ்சு கெப்பாசிட்டர் ஊதி போய் வெடிச்சு போய் கிடந்துச்சிங்க. சரி ஃபஸ்ட்டு அதை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரூ வேணால் ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ஸ்க்ரூ வேணால் ரிமூவ் பண்ணி அதை வந்து தனியாக வந்து கலட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து அந்த பேட்டரியுமே வந்து எடுத்து குலுக்கி பார்க்கும் போது கட கட கடன்னு சவுண்டு கேட்குதுங்க. ஸோ பேட்டரியுமே டோட்டலாக போயிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். சரி ஃபஸ்ட்டு கெப்பாசிட்டரை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெப்பாசிட்டரை மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு அதை வந்து சால்ட்ரிங் இதை வச்சு நல்லா ஹீட் பண்ணி வந்து அதை வந்து வெளியே வந்து எடுத்துக்கலாம். அது எந்த மாதிரி ஊதி போய் வெடிச்சிருக்குன்னு பாருங்கள், அந்த அளவுக்கு இதாக இருக்குங்க. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டேன். ஸோ அதுக்கடுத்து வந்து இதே மாதிரி இன்னொரு கெப்பாசிட்டர் என்கிட்ட இருந்துச்சு. இதை தான் வந்து அதில் வந்து மாற்ற போகிறோம். அப்படியே சால்ட்ரிங் வந்து பண்ணி அது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே வந்து வச்சாச்சுங்க. பேட்டரிக்கு வந்து டிஸ்டில் வாட்டர்னா ஊற்றி பார்த்தேன். ஆனால் வந்து சுத்தமாக ஒர்க் ஆகலை, அது ஃபுல்லாகவே போயிடுச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பேட்டரியை வந்து பார்த்திங்கன்னா மாற்ற போகிறோம். அதே தான் 4 வோல்ட்டில் வந்து 1 ஆம்பில் மெகா ஆம்ப் உள்ள மாதிரி உள்ள ஒரு பேட்டரியை வந்து இதோட சேர்த்து வந்து மாட்டி விட்டாச்சுங்க. மாட்டி விட்டதுக்கு அடுத்து ஜஸ்ட் வந்து அதில் பட்டனை வந்து ஆன் பண்ணி பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு, கரெக்டாக லைட் எரிஞ்சிச்சு. இதில் கொஞ்சம் சார்ஜ் வந்து இருந்தனால சரி அதுக்கடுத்து இனிமேல் வந்து ஃபுல்லாக அசம்பிள் பண்ணுற வேலை தாங்க. அது எப்படி இருந்துச்சா அதுபடியே வந்து மாட்டி விட்டு அதை வந்து கரெக்டாக லாக் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து சார்ஜ் வந்து போட்டு வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து சார்ஜ் வந்து போட்டு பார்த்தேன் நைட்டு. அது வந்து கரெக்டாக சார்ஜும் ஏறதான் ஆரம்பிச்சிச்சு. சரி கொஞ்ச நேரம் சார்ஜ் ஏறிட்டோம், ஏற விட்டுட்டேன். அடுத்த நாள் காலையில் பார்த்தேங்க, அது சூப்பராக வந்து ஒர்க் ஆச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நைட்டு வந்து அடித்து பார்த்தேன். டார்ச் பாருங்கள் எவ்வளோ பவராக வந்து எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ரிப்பேரான திங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு மெசேஜ் வந்து பண்ணுங்கள். அதுக்கடுத்து அட்ரஸ் தரோம், நீங்கள் அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிங்க. சர்வீஸ் வந்து பார்த்து உங்களுக்கு தந்துடலாம். இது போக எலக்ட்ரானிக்ஸ் காம்பனன்ட்ஸ்னால் ஏதாவது தேவைப்பட்டாலும் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், அதையும் அனுப்பி வச்சிடலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.